என்னது யார? யோ, இங்க வந்து கேளு, அங்க நின்னு எதுக்கு பேசிக்கிற? இங்க வா, மேல வா, நான் பதில் சொல்றேன். மேல வா, பதில் சொல்றேன். இந்த மாதிரி வேலையா உனக்கு என்னையா தெரியும்? ஜனங்களை ஏமாத்துறீங்களா? ஏழு கோடி ரூபாய்க்கு வேலை யார் கொடுத்தது? நாங்க போட்டது. ஏழு கோடி ரூபாய்க்கு யார் போட்டதுமா? தளபதி மு க ஸ்டாலின் ஐயா இங்க ரோடு கொடுக்க சொல்லி நான் எம்எல்ஏ பரிந்துரையில போடப்பட்டதுதான். இந்த டேங்க் கட்டி கொடுத்தது நானு எம்எல்ஏ, வேற யாரும் கிடையாது. பண்றவங்க ஏதாவது சொல்லின்னு இருப்பாங்க, மத்தவங்க செஞ்சதுக்கு தான் லேபிள் ஓட்டுறவங்க சொல்லுவான். அதுக்கு நாங்க உடனே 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 கிடையாது. என்னைக்குமே நாங்க வந்து நேரடியா மக்களை சந்திக்கிறோங்க. இப்ப ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாரு ஜனங்களுக்கு மகளிர் உரிமை தொகை, யார் கொடுக்குறாரு? முதலமைச்சர் தானே கொடுக்குறாரு. வேற யாரா கொடுக்குறாங்களா? வேற யாரா கொடுக்குறாங்களா சொல்லுங்க. ஆஹ் இது நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம ஜெயக்குமார் அண்ணன் இருக்கும்போது இந்த ஐமாஸ் லைட்ஸ் கொடுத்தது. வேற யார் கொடுத்தது? வேற யார் யார் கொடுத்தது? எம்எல்ஏ என்ன செஞ்சாராம்? திமுக ஆட்சிக்கு வந்துதான் அந்த உளுந்தையில ரோடு போடப்பட்டு இவ்வளவு பளிச்சுன்னு லைட்டு, ஸ்ட்ரீட் லைட் மட்டும் இல்ல, டேங்க் கட்டி கொடுத்து பண்ணிட்டு வா, வேற எங்கன்னா போய் பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் தண்ணியை போட்டு பேசிக்கிறேன். இந்த டேங்க் யார் கட்டி கொடுத்தது? நாங்க கட்டி கொடுத்தோம். ஊருக்கு என்ன பண்ணன்னு கேட்டே, இந்த இந்த ரோடு மட்டும் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தளபதி ஆட்சிக்கு வந்த உடனே ஏழு கோடி ரூபாய் போட்டு கொடுத்தது திராவிட. நாங்க பேசாம செஞ்சவன் தான் பேசுவான், செய்யாதவன் ஒளிஞ்சுக்கிட்டு பேசுவான், செய்யாதவன் ஒளிஞ்சுக்கிட்டு பேசுவான், செய்யறவன் நேரடியா வந்து பேசுவான், செஞ்சவன் நேரடியா வந்து பேசுவான். நாங்க செஞ்சோம். இந்த லைட்டு போட்டது இங்க நம்ம ஆட்சி நம்ம கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் அவர்கள் இந்த கண்ணு போட்டு கொடுத்ததுன்னா படித்து தெரிந்து கொள்ளுங்கள். ஏழு கோடி ரூபாயில ரோடு போட்டது திமுக ஆட்சி. உங்களுக்கு என்னமா சேர்த்து சொல்ற வேணாமா சொல்லுங்க? டேங்க் கட்டினது நானு, வேணாமா சொல்லுங்க? ஆயிரம் ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறாருல தலைவர், மகளிர் உரிமை திட்டம். நம்ம நம்ம பிள்ளைங்க படிக்க போனா அரசு பஸ்ல போனா இன்னைக்கு வந்து கட்டணம் இல்லாத பேருந்து பஸ்ல போனா டிக்கெட் கிடையாது. யார் கொடுக்கறது? முதலமைச்சர் கொடுக்குறாரு. வேற யார் கொடுக்கறது? தம்பி, நீ அங்க நின்னு பேசாத, இங்க வந்து பேசு. உனக்கு தைரியம் இருந்தா, திராணி இருந்தா நீ இங்க வந்து டேபிள் மேல வந்து பேசு. நாங்க நீ என்னமோ இங்க வந்து பேசிக்கின்னு உங்க ஊர்ல ஒருத்தன் பேசிக்கிறேன், ஊர்ல மத்தவங்க எல்லாம் இதை கேட்டுன்னு இருக்கீங்க பாருங்க. அதான் உங்களை கண்டா எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. இவ்வளவு செஞ்சுட்டு சரி, வெள்ள நிவாரணம் வந்து ஆறாயிரம் ரூபாய் எடுத்து வந்து கொடுத்தது நாங்க. ஆறாயிரம் ரூபாய் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தது முதலமைச்சர். இங்க வெள்ளம் இருந்ததா? வெள்ளம் இல்லைன்னாலும் ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கல. ரேஷன் கார்டுக்கு ஆறாயிரம் ரூபாய்.
அதனால இன்னைக்கு எல்லாத்தையும் செய்துட்டு இருக்க செய்துட்டு இருக்குது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. ஏதோ கலகம் பண்றவங்க, ஏதோ பிரச்சனை கற்பனையில வாழறவன், எவனோ பிராடு பண்ணிட்டு போறவன், எவனோ போர் டுவெண்ட்டி மத்தவங்க எல்லாம் இதை பத்தி பிரச்சனை கிடையாது. அதனால இங்க பொறுத்தவரையிலும் ஒரு நேர்மையான ஆட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஆட்சியின் பேரால இன்னைக்கு கூட்டணி நடந்த கூட்டணியில இன்னைக்கு இந்தியா கூட்டணியில நமது கை சின்னத்துல நமது வேட்பாளர் சத்தியகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் இங்க இங்க நிறுத்தப்பட்டிருக்கார். ஆமா, சொல்லுவார் சொல்லுவார்.
இந்த ஊராட்சியில நடக்கிற வேலை எல்லாமே திமுக ஆட்சி வந்த வேலை தான். ரோடுல இருந்து காவால இருந்து மொத்த வேலையும் திமுக ஆட்சியில வந்ததுதான். தயவு செய்து அதை புரிஞ்சுக்கோங்க. மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையேற்று முதலமைச்சர் ஆன பிறகுதான் எல்லா சாலையும் எல்லா காவாவும்.
யாருப்பா பண்ணது? நம்ம கை சின்னம் கை சின்னம் கை சின்னம் மறந்துடாதீங்கம்மா. கை சின்னம் தான் நம்ம வேட்பாளர் சத்தியகாந்த் ஐஏஎஸ் அவர்கள் நமது இங்க.
లవడి కపాలు వాడు చెప్పేది వాడు మొట్ట మధ్య వాడు ఏం చేస్తాడు? పొరంబోదు వాడు చెప్పి పాడి వాడు.